ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஸ்கின் கேர் ரொட்டீனும் ஹேர் கேர் ரொட்டீனும் எப்படியெல்லாம் பண்ணலாம் சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கலாங்க. எல்லாருக்குமே ஸ்கின்னையும் ஹேரையும் எப்படியெல்லாம் வந்து பராமரிக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் இருக்குங்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்கின்னை பற்றி பார்க்கலாம். ஸ்கின்னு வந்து நல்லா வந்து க்ளோயிங்காக எப்போவுமே பிரைட்டாக வச்சுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் எடுக்க வேண்டியது நல்ல வாட்டருங்க. தண்ணி நிறைய குடிக்கணும். ஒரு நாளைக்கு மினிமம் த்ரீ லிட்டர்ஸ் எல்லாருமே வந்து தண்ணி வந்து குடிங்க. தண்ணி வந்து நிறைய குடிக்கிறதால நம்ம ஸ்கின் வந்து ஃபஸ்ட்டு ட்ரை ஆகாமல் இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம உடம்புல இருக்கிற கழிவெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது இந்த வாட்டர் தான். வாட்டர் வந்து எவ்வளோ குடிக்கிறோமோ அவ்வளோ வந்து நம்ம வயிறு வந்து அவ்வளோ க்ளீனாக இருக்கும். அப்போ ஸ்கின்னு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து க்ளோயிங்காக இருக்கும். இந்த பிம்பிள் டாட்ஸ் போட்டுலாம் வராமல் பாதுகாக்குங்க. தண்ணி அதிகமாக குடிக்கிறதால முகத்தில் சுருக்கங்களும் வராமல் பாதுகாக்குமாங்க. அடுத்ததாக நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்பவே டெய்லி அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறது சோப்பு தாங்க. யூஸ் பண்ணுற சோப்பு நம்ம ஸ்கின்னுக்கு வந்து சூட்டபுளாக இருக்கா, அது வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து நல்லதா அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணுற சோப்பை வந்து பிஹெச் டெஸ்ட் வந்து எடுத்து பாருங்கள். நான் உங்களுக்காக ஒரு ரெண்டு சோப்பு வந்து இங்கே பிஹெச் டெஸ்ட் பண்ணுறேன். இந்த சோப் பார்த்தீங்கன்னா யார்ட்லே லண்டன் சோப்புங்க. இது எயிட்லேருந்து நைன் வரைக்கும் இந்த பிஹெச் லெவல் வந்து வருது. இது ஸ்கின்னுக்கு வந்து சேஃப் கிடையாதுங்க, ரொம்பவே கெமிக்கல் அதிகமான சோப்புங்க. அடுத்து வந்து பியர்ஸ் சோப்பு வந்து நம்ம பிஹெச் லெவல் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க. நிறைய பேர் பியர்ஸும் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போது அது சேஃபாக இல்லையான்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து சோப்பில் கொஞ்சமாக தண்ணி வந்து கொஞ்சம் நினச்சிக்கலாம். அப்போ தான் நம்ம லேபிள் வந்து அதை நினச்சி அதோட கரெக்ட் லெவல் காட்டுங்க. இப்போ பாருங்கள், இந்த கலரில் வந்து பியர் சோப்பு மாறி இருக்குது. அப்போது எயிட்டு வருதுங்க. எயிட் வந்து ஸ்கின்னுக்கு சேஃபே கிடையாதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ட்ரை ஸ்கின்னா ஆயில் ஸ்கின்னா அதுக்கேற்ற மாதிரி நல்லா வந்து சோப்பை வந்து செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் கெமிக்கல் இல்லாத நேச்சுரல் சோப்பாக வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கெமிக்கல் தவிர்க்கிறதால உங்கள் ஸ்கின்னை வந்து நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணி பாதுகாத்துக்கலாங்க. அடுத்து உங்கள் ஸ்கின் வந்து ரொம்பவே க்ளோயிங்காக இருக்கிறதுக்காகவும் மாய்ஸ்சரைசராக எந்த ஒரு wrinkles இருக்காமல் பிக்மெண்டேஷன் இருக்காமல் பாதுகாத்துக்கிறதுக்கு குங்குமாதி தைலம்ங்க. இந்த குங்குமாதி தைலத்தில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரலுங்க. இதை வந்து எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒன் ஆர் டூ ட்ராப்ஸ் எடுத்து நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த ஆயில் அப்ளை பண்ண பிறகு நல்லா மசாஜ் பண்ணிட்டும் விட்டுருங்க. தூங்கிட்டு காலையில் எழுந்த உடனே நீங்கள் முகத்தை வந்து வாஷ் பண்ணிடலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நேச்சுரலாக உங்கள் முகத்தை வந்து நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாங்க. ஃபேஸ் வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். அடுத்து உங்கள் ஸ்கின் வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நட்ஸும் சீட்ஸும் வந்து எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா almond, walnuts, flaxseed, dry grapes இருக்குது. இதில் டெய்லி ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல நெய்யில் வறுத்து நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா உங்கள் ஹேருக்கும் ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்ல ப்ரோட்டீன் வந்து கிடைக்குங்க. இதில் இருக்கிற நட்ஸ் மட்டும்தான் எடுக்கணும் அப்படி இல்லைங்க, வேறு ஏதாச்சும் கூட நட்ஸும் சீட்ஸும் கூட நீங்கள் எடுத்து டெய்லி உங்களுக்கு ஏற்றது மாதிரி நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். ஒரு ஸ்பூன் தான் எடுக்கணுங்க.
நட்ஸ்லேயும் இந்த பிரைட் ஃப்ரூட்ஸ்லேயும் என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய ப்ரோட்டீனும் உங்களுக்கு ஸ்கின்னுக்கு ஏற்ற விட்டமின் எல்லாமே இருக்குது. ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் ரொம்பவே தேவையானது ப்ரோட்டீன் தாங்க. அந்த ப்ரோட்டீன் பார்த்தீங்கன்னா நட்ஸில் அதிகமாக இருக்குது, ஃபிஷ்ஷில் அதிகமாக இருக்குது, சிக்கனில் அதிகமாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரலாம். அடுத்து வந்து எல்லாருமே குளிக்கும்போது இந்த ஸ்க்ரப் யூஸ் பண்ணுவீங்க. ஸ்க்ரப்பு வந்து மேக்ஸிமம் எல்லாருமே இந்த பிளாஸ்டிக் ஸ்க்ரப் தான் யூஸ் பண்ணுறீங்க. பிளாஸ்டிக் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். பிளாஸ்டிக்கால் நிறைய வந்து நமக்கு தீமை இருக்குது. அதுக்கு பதிலாக இந்த பீர்க்கங்காய் சொல்லுவாங்கல்லங்க, அது காஞ்ச இந்த மாதிரி ஏதாச்சும் ஸ்க்ரப் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து குளிக்கும்போது ஸ்க்ரப்பராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி இந்த பீர்க்கங்காவோட இது எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது என்ன வந்து உங்களுக்கு நல்லது கிடைக்கும் அப்படின்னா உங்கள் தோலில் இருக்கிற ஏதாச்சும் ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தால் சரியாகுங்க. ஏன்னா இந்த பீர்க்கங்கால இருக்கிற இந்த ஸ்க்ரப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த கசப்புத்தன்மை இருக்கிறதால தோல் வியாதிகள் வந்து சரியாகும். இதை இப்படியே யூஸ் பண்ணுறதாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் ஸ்க்ரப்பர் ஒன்று பண்ணுறேங்க. ரொம்பவே ஈஸியாக வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துட்டு உங்ககிட்ட ஊசியும் நூலும் வந்து இருந்துச்சுன்னா அந்த கார்னர் வந்து ஸ்டிச் பண்ணி இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்க்ரப்பரை குழந்தைங்களுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது ரொம்பவே நல்லதுங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம ஸ்கின்னுக்காக குளிக்கும்போது யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்க்ரப்பர் விதவிதமான டைப்லலாம் இருக்குது. பால் மாதிரி ஷேப்பில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பாஞ்ச் மாதிரி கரம் நல்லா வந்து இந்த பிளாஸ்டிக்கில் தான் நிறைய டிசைன் டிசைனாக இருக்குங்க. அந்த மாதிரி பிளாஸ்டிக்கெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நம்ம நேச்சுரலாக நம்ம ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஆரோக்கியம் தரக்கூடியதாக ப்ரொடெக்ஷன் தரக்கூடியதாக செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதால நம்ம இந்த ஹீட்டால் நம்ம ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா நிறைய அலர்ஜி ப்ராப்ளம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குங்க. அதனால பிளாஸ்டிக் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், அந்த ஸ்க்ரப்பரை நான் கட் பண்ணி ஸ்கொயர் ஷேப்பில் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாகவும் அழகாகவும் இருக்குது. இது வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கும் உங்களுக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே நல்லது, ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. அடுத்தது ஸ்கின்னு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காகவும் க்ளோயிங் கொடுக்கறதுக்கும் இந்த ஏபிசி ஜூஸ் வந்து நீங்கள் டெய்லியுமே எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஏபிசி ஜூஸில் பார்த்தீங்கன்னா இந்த A for apple, B for beetroot, C for carrot இந்த மாதிரி எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா A for amla, B for banana, C for coconut oil இந்த மாதிரியும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா சி ஃபார் குக்கும்பரும் இருக்குது. இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ஏபிசி வச்சு நீங்கள் டெய்லியுமே வந்து மார்னிங் இந்த ஜூஸ் வந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஸ்கின்னு வந்து அவ்வளோ கிளியராக இருக்கும், ரொம்ப ரொம்ப க்ளோயிங் இருக்குங்க. முக்கியமானது இந்த ஏபிசி ஜூஸ் பண்ணும்போது ஃபில்டர் பண்ணாமல் அப்படியே குடிக்கணுங்க. அப்போ தான் இதோட பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் குடிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த அரிசி கழுவுன தண்ணிங்க அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இது டெய்லியுமே அரிசி கழுவுன தண்ணி அப்படியே நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணி எடுத்து ஐஸ் க்யூப் மாதிரி ஊற்றி வச்சுட்டு அது ஐஸ் க்யூப் ஆன பிறகு ஸ்க்யூப் எடுத்து முகத்தில் நல்லா அப்ளை பண்ணிட்டு வரும்போது நல்லா கிளியரான ஸ்கின் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
முகத்தில் இருக்கிற இந்த கரும்புள்ளிகள் எல்லாமே கிளியர் ஆகுங்க. பிம்பிள்ஸ் கிளியர் ஆகும். இதில் விட்டமின் பார்த்தீங்கன்னா B one, B two, B three, B five, B six, vitamin C, vitamin E இவ்வளோ இருக்குங்க. அவ்வளோ ஸ்கின்னுக்கு வந்து எல்லாமே நல்லது. வீடியோவில் நீங்கள் பார்க்குற அரிசி பார்த்தீங்கன்னா நாங்கள் யூஸ் பண்ணுறது இந்த செம்பாரின்னு சொல்லுவாங்க, கேரளாவில் இருக்கிற செம்பாரிங்க. அதனால தான் ரெட் கலராக இருக்குது. நீங்கள் இதுக்காக வந்து தனியாக ஒரு டைம் வந்து எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அப்படியே நீங்கள் அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணுற தண்ணியை வந்து அப்படியே ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப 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 ஈஸியான ஒரு ரெமடிங்க இது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆலிவரா ஜெல். ஆலிவரா ஜெல்லையும் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஐஸ் க்யூப்ஸாக பண்ணி ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிட்டு வரலாங்க. இப்போது இந்த ஃப்ரிட்ஜில் அப்படியே எயிட் ஹவர்ஸ் நீங்கள் வச்சுட்டு இந்த க்யூப்ஸ் வந்து டெய்லியுமே நீங்கள் உங்கள் ஃபேஸில் வந்து பிம்பிள்ஸ் இருக்கிற இடத்துல, ஓப்பன் போர்ஸ் இருக்கிற இடத்துலலாம் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இது கூடவே நேச்சுரலாக நீங்கள் ஃபேஸ் பேக்கும் போட்டுக்கலாம். நிறைய ஃபேஸ் பேக் இருக்குது. கிழங்கு மாவு ஃபேஸ் பேக்கு, கடுக்காய் ஃபேஸ் பேக்கு இந்த மாதிரியும் போட்டுக்கலாங்க. அடுத்து நம்ம ஹேர் கேர் ரொட்டீன் வந்து பார்த்துக்கலாங்க. எல்லாருமே முடிக்கு வந்து ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுறது சீப்பு தாங்க. அந்த சீப்பு வந்து பிளாஸ்டிக்காக இருக்கிற சீப்பை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி உட்டன் சீப்பாக நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இது வந்து எல்லாமே நீம் கொம்பு தாங்க. இதுலேயே நிறைய டிஃப்ரெண்ட்டான சீப்பு எல்லாமே இருக்குது. இந்த கேப் கேப்பாக இருக்கிற சீப்பை வந்து நீங்கள் சிக்கு வாடுறதுக்காக நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப கிட்ட கிட்ட இருக்கிற இந்த சீப்பை வந்து சிக்கு எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து சீக்கிரமாக நம்ம முடியை வந்து டேமேஜ் பண்ணிடும். அதனால கேப்பாக இருக்கிறத வச்சு யூஸ் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் வந்து ஹெர்பல் எண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இல்லைனா தேங்காய் எண்ணெய் நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தேங்காய் எண்ணெயாக யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்கால்ஃபில் வந்து அப்ளை பண்ணணுங்க. உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துகிட்டு நல்லா வந்து மசாஜ் பண்ணி விட்டுருங்க. தலையில் வந்து அதிகமாக சூடு இருக்கவங்க நல்லா இந்த மாதிரி எண்ணெய் வச்சு குளிங்க. அப்போ உங்களுக்கு இந்த உடம்புல இருக்கிற ஹீட்டெல்லாம் சரியாகும். டெய்லியுமே எண்ணெய் வச்சு குளிக்கலனாலும் கண்டிப்பாக குளிக்கலாங்க. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். முடியும் பார்த்தீங்கன்னா நல்ல நீளமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஹேரும் பார்த்தீங்கன்னா க்ளீனாக வச்சுக்கோங்க. இந்த பொடுகு பிரச்சனை இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த துளசியோட ஹேர் பேக் வந்து நீங்கள் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெந்தயம் ஹேர் பேக் போடலாம். அதோட கோகோனட் மில்க் சேர்த்தும் நீங்கள் ஹேர் பேக் மாதிரி போட்டு பொடுகுக்கு ரொம்பவே நல்ல பெஸ்ட்டாக இருக்கும். நம்மக்கிட்ட முப்பது வகையான ஹெர்பல் ஹேர் ஆயில் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோங்க. உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஹேர் ஆயில் உங்களுக்கு லாஸ் ஆகி போயிருக்கிற முடியையும் திரும்ப வந்து வர்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எண்ணெய் வச்சிட்ட பிறகு ஜஸ்ட்டு வந்து சீப்பால் சீவி விடுங்க. அந்த பிளட் சர்க்குலேஷன் வந்து தலைக்கு நல்லாயிருக்கும். தூங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியும் சீப்பை வச்சு முடியை நல்லா வந்து சீவி விடுங்க. இந்த மாதிரி பண்ணுறதால பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகி முடி வந்து நல்லா வளர்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லியுமே தூங்குறதுக்கு முன்னாடியும் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்கள் ஹேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்புங்க. நம்மக்கிட்ட இருபது வகையான ஹெர்பல் வச்சு ஹெர்பல் ஷாம்பு வந்து இருக்குது. இது வந்து எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் எடுத்துகிட்டு தேவையான அளவு ஷாம்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம எடுத்துருக்கிற அளவுக்கு பாதி அளவு தண்ணியும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் இதை எடுத்து தலையில் அப்ளை பண்ணி குளிச்சுட்டு வரும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஹெர்பல் ஹேர் ஆயிலும் ப்ளஸ் இந்த ஹெர்பல் ஷாம்பு வச்சு நீங்கள் குளிக்கும்போது உங்களுக்கு சிக்கே இருக்காதுங்க. தலையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்மூத்தான ஹேர் வந்து கிடைக்கும். இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணால் தான் தெரியுங்க. அடுத்து ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம சாப்பாடு வடித்த தண்ணிங்க. இது ஹேர் வந்து வாஷ் பண்ணிங்கன்னா அவ்வளோ பெஸ்ட்டாக வந்து நல்லாயிருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் என்னென்னவோ வந்து கண்டிஷ்னர் இதெல்லாம் போடுறதுக்கு பதிலாக ஹேர் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்ட பிறகு இந்த சாப்பாடு வடித்த இந்த கஞ்சி தண்ணியை ஹேர் வந்து லாஸ்ட்டாக வாஷ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஹேர் பார்த்தீங்கன்னா சில்கி ஹேராக இருக்கும். நம்ம பழைய காலத்தில் இருக்கிற அம்மா பாட்டி இந்த மாதிரி இருக்கவங்க இப்படி தாங்க யூஸ் பண்ணாங்க. நம்ம அதெல்லாம் மறந்துட்டுருக்கோம். இந்த கஞ்சி தண்ணியில் ரொம்பவே விட்டமின்ஸ் அதிகமாக இருக்குது, அயன் அதிகமாக இருக்குங்க. அதனால் ஹேர் ரொம்பவே நல்ல ப்ரொடெக்ஷனாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹேர் சீரம்ங்க. இது பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரியில் பண்ண சீரம். இந்த ரோஸ்மெரி பார்த்தீங்கன்னா நம்ம ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக நம்ம ஹேர் வந்து பிளட் சர்க்குலேஷன் அதிகப்படுத்துறதுக்கு இந்த ரோஸ்மெரி வந்து யூஸ் ஆகுதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஹேருக்கு வந்து பேக் வேணும், டேண்ட்ரஃப்க்கு பேக் வேணும், டைக்கு வந்து நேச்சுரல் டை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட நேச்சுரலாக ஹெர்பல் பேக் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வேணும்னா என்னை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஸ்கின் கேர் ரொட்டீனும் ஹேர் கேர் ரொட்டீனும் பற்றி நம்ம பார்த்துருந்தோம். இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்முடைய ஸ்கின்னும் ஹேரும் கலரும் பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் வழியாக தான் எல்லாருக்குமே வருங்க. ஆனாலும் நல்ல ஆரோக்கியமாக சாப்பிட்றதாலையும் கேர் பண்ணுறதாலையும் எல்லாத்தையும் நம்மளால் அழகாக மாற்ற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.